அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுகாலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சோதிட பதிவுகள் ரெண்டு தொடர ஆரம்பிச்சிருக்கோம். ஒன்று பர்சனாலிட்டிஸ், முக்கியமான இம்பார்ட்டன்ட் பெர்சன்ஸ், கடவுள் மற்றும் கடவுள் சாராதவர்கள்னு ஒரு தொகுப்பு போட்டு அதில் முதல் முதல் ராமர் பகவானை பற்றி முதல் சாற்றாக அவருடைய இதை புறம் பார்த்தோம். ரெண்டாவது தொடர் யோகங்கள்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு அந்த முதல் தொடரினுடைய இரண்டாவது பதிவு இன்றைக்கு என்ன சோதிட பதிவுனா, பகவான் கிருஷ்ணர், லார்டு கிருஷ்ணா அவருடைய ஜாதகத்தை நாம் அதனுடைய பலாபலன். பகவான் ராமகிருஷ்ணர், கிருஷ்ணன் சொன்னாலே மகாபாரதம், பகவத்கீதை, போரில் சொல்லப்பட்ட அந்த உபதேசம், அவர் செய்த சில சூழ்ச்சிகள், அவர் செய்த சில தந்திரங்கள், தர்மத்தை காப்பதற்காக அதர்மத்தை அவர் எந்த அளவுக்கு போராடினார் போன்ற எல்லா விஷயங்களும், அதர்மத்துக்கு அதர்மம், தர்மத்துக்கு தர்மம், சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி, தந்திரத்துக்கு தந்திரம்னு பகவான் இதில் செயல்படுவார். முடிவில் தர்மத்தை காற்றி அதர்மத்தை ஒழித்தார். நாம் தர்மத்தை காப்பதற்கு ஒவ்வொரு யுகத்திலும் நான் பிறப்பேன்னு சொல்வார். இன்றைக்கு பகவானுடைய ஜாதகத்தை பார்ப்போம். ஜெய் கிருஷ்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் பகவானுடைய ஜாதகம். இதில் இது அம்சம், இது ராசி. இதில் பகவான் ரிஷப லக்கணம், அவர் லக்கணம் ரிஷபம், அவர் பிறந்த நட்சத்திரம் ரோஹிணி, எனவே சந்திரன் ரிஷபத்தில் இருக்கார். ஸோ லக்கணமும் ராசியும் ஒன்றே. ராமருக்கு எப்படி கடக லக்கணம் கடகராசியோ அது மாதிரி கிருஷ்ணருக்கும் ரிஷப லக்கணம் ரிஷபராசி. இதில் பார்த்தோம்னா ஏழாம் இடத்தில் 1 2 3 4 5 6 7, ஏழாம் இடத்தில் சனி இருக்கார். ஆமாம், சனி ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு தன் பார்வையால் சந்திரனை பார்க்கிறார். ஏழாம் இடத்தில் 1 2 3 4 5 6 7, ஏழில் சனி தன் 180 டிகிரின்னு சொல்லுவாங்க, ஏழாம் பார்வையாக சந்திரன் பார்க்கிறார். இதில் சுக்கிரன், செவ்வாய், ராகு எல்லாம் சேர்ந்து வலிமையாக இருப்பதனாலே அழகான தோற்றம். கண்ணபரமாத்மானா அழகின் சொர்க்கம், பியூட்டிஃபுல்பாங்களே. அழகுக்கு இன்னொரு வியாக்கானம் சொல்ல முடியாது கண்ணனை தவிர. அவ்வளவு அழகான ஒரு தோற்றம். சனி பார்த்ததுனால கொஞ்சம் கருநீலம், அவருடைய நிறம் வண்ணம் கண்ணபரமாத்மா கருநீலம். அவர் வாயெல்லாம் அப்படியே பவள வாய், பவள செவ்வாய்ம்பாங்க, அந்த மாதிரி தோற்றம். அடுத்து நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தன் வீட்டில் இருக்கார். தன் வீட்டில் இருப்பதனால இந்த சுக்கிர பகவானுடைய தன்மை என்னன்னா, கீழோர் மேலோர் யாரும் கிடையாது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி கருணை காட்டுதல், எல்லாரையும் ஒன்றுபோல நேசித்தல், பாவித்தல், அந்த குணம் கிருஷ்ணருக்கு உண்டு. ஏழையாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் அவர் பழகுவதை பார்த்தால் எல்லோரிடமும் ஒன்று போலவே பழகுவார். வேண்டுதல் வேண்டாமை அப்படிங்கிறதுலாம் அவர்கிட்ட இருக்காது. அது மாதிரி 3இல் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் இந்த இடத்துல நீசம், 3இல் செவ்வாய் நீசம், இந்த இடத்துல உச்சம். இப்போ இந்த நீசமான செவ்வாய் அந்த இடம் கொடுத்த சந்திரன் இங்கே உச்சம். அப்போ செவ்வாய்க்கு இடம் கொடுத்த சந்திரன் இங்கே உச்சமாக இருப்பதனாலே நீசபங்க ராஜயோகம். ஒரு கிரகம் நீசமாகி பின் அதுவே யோகமாக மாறுகின்ற பொழுது அதற்கு பேர் நீசபங்க ராஜயோகம். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் நீசபங்க ராஜயோகத்தில் இந்த சுவாமிக்கு இருப்பதனாலே அவர் சிசுபாலன் என்ற மிகப்பெரிய போர்த்திறமை கொண்ட அரசன் மற்ற நிறைய போர் வீரர்களை தன் வலிமையால் தோற்கடித்தார். அதற்கு காரணம் இந்த நீசபங்க ராஜயோகம். அடுத்து சந்திரன் உச்சமாக இருக்கிறார். அவர் மனோகாரகன் பேர், மைண்ட் அப்படின்னு சொல்வார்கள், மனதுக்கு காரகன். அவர் கிருஷ்ண பகவானை பார்த்தீங்கன்னா அவருடைய செயல் சிந்தனை எல்லாமே நன்றாக இருக்கும். ரொம்ப அறிவு கூர்மையாக செயல்படுவார் இந்த மனோகாரகன் சந்திரன் உச்சம். அடுத்து புதன் எடுத்தீங்கன்னா 2 5 கூடையவர். ரிஷப லக்கணத்துக்கு 2க்கு 5 கூடிய புதன் 5இல் உச்சம். புதன் பகவான் 5இல் உச்சம். 5 என்பது நுட்பம், படிப்பு, கல்வி, சாதுரியம், அறிவு, புத்தி கூர்மைன்னு சொல்லுவாங்க. பகவான் எல்லா செயலிலும் தன் அறிவு கூர்மையை காட்டுவார். தந்திரத்துக்கு தந்திரம், திறமைக்கு திறமை, அது மாதிரி அவ்வளவு நுணுக்கமாக அவருடைய எல்லா செயல்களுமே தர்மத்தை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணுங்கிறது இல்லை, அவர் அவ்வளவு தந்திரங்களை செய்யக்கூடிய அந்த நுணுக்கம் வந்ததே இந்த புதன் 5 உச்சமானதுனால தான். அடுத்து சுகஸ்தானம் என்று சொல்வார்கள். 1 2 3 4. இந்த சுகஸ்தானத்தில் ஒரு சுபரான குரு சூரியன், சூரியன் ஆட்சி, இப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க இல்லையா? இந்த சுகஸ்தானத்தில் இந்த சூரியன் குருவும் சேர்ந்தனாலே நல்லவர்களுக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர். தர்மம் என்றால் தர்மம், அதர்மம் என்றால் அதர்மம். அதர்மத்தை அதர்மத்தாலே அழிப்பார், தர்மத்தை தர்மத்தால் காப்பாற்றுவார். அதுதான் சுவாமியோட ஒரு பெக்குலாரிட்டி இதில். அடுத்து 10 குடைய சனி, 12 11 10 9. இந்த 10 குடைய சனியானவர் லக்கணத்தை ஏழாம் பார்வையாக பார்த்தது. அவர் வந்து ஆத்மகாரகன். உயிர் உடல் அப்படின்னு சொன்னால் உயிர் என்பது சூரியன். அவரை 12 11 10. ஸோ சனி 10ஆம் பார்வையாக சூரியன் ஆத்மகாரனை பார்த்தது. அடுத்து வந்து குரு அவரையும் இவர் பார்த்தது. அப்போ அவருடைய செயலே தர்மத்தை காப்பதற்காக அப்படிங்கிற ஒரு வலிமையோடு இயங்கினதுக்கு காரணம் இந்த சனி 10ஆம் பார்வையாக சூரியனையும் குருவையும் பார்த்ததுனாலே தர்மத்தை நிலைநாட்டுவதில் அவ்வளவு சாதுரியமாக அவர் தைரியமாக செயல்பட்டார். அடுத்து வந்து அவர் பிறந்தது சிறையில். ஒரு பிறப்பு என்பது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வீடு, ஆஸ்பத்திரி. ஆனால் அந்த காலத்தில் ஆஸ்பத்திரி கிடையாது. ஸோ வீட்டில் பிறப்பது தான் அந்த காலத்தில் பெரிய விஷயமாக இருக்கும். ஒரு மனிதன் சிறையில் பிறக்கிறான்னா அதுக்கும் சில கிரகங்கள் காரணம். பகவான் கிருஷ்ணர் வந்து சிறையில் தான் பிறந்தார். சிறையில் பிறப்பது அவ்வளோ உயர்வுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிறை என்பது எதுவும் தெரியும் இல்லையா? அப்பேற்பட்ட இடத்தில் பகவான் பிறந்தார். அதுக்கு என்ன காரணம்? பகவான் சிறையில் பிறந்ததுக்கு காரணம் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. சுக்கிரன் என்பவர் லக்னாதிபதி, செவ்வாய் 12 குடையவர். ஸோ 12 குடையவரும் லக்னாதிபதியும் சேர்ந்து அந்த சேர்க்கையானது ராகுவோடையும் சேர்ந்ததினாலே அவருடைய பிறப்பு சிறையில் பிறக்கப்பட்டது. அடுத்து குரு பகவான் எடுத்தீங்கன்னா அவர் 11 குடையவர். 12 11, இந்த லக்கணத்துக்கு 11 குடையவர். 11 என்பது எல்டர் பிரதர்ஸ், மூத்த சகோதரர்களை சொல்வது. அதை சனி தன்னுடைய, அதாவது மூத்த சகோதரர்கள் சொல்வது, இந்த மூத்த சகோதரர் இருக்காங்களே இவர்களை, இந்த செவ்வாய் இருக்காரே 1 2 3 4 5 6 7 8 9, அது மாதிரி சனி இந்த சனியோட பார்வை இந்த வியாழனுக்கு விழுந்தது. இவர் எதற்கு காரகமாக இருக்கார்? இந்த லக்கணத்தில் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரருக்குரிய இடமாகிய குரு பகவான் இங்கு இருக்க, சனி தன் 10ஆம் பார்வையாக குருவை பார்க்க அவருடைய மூத்த சகோதரர்கள் அவருடைய தாய்மாமன் கம்சனால் கொல்லப்பட்டார்கள். ஸோ இவர் 8வது பிறப்பு, அதற்கு முன்னவர்கள் அனைவருமே கொல்லப்பட்டார்கள். அடுத்து தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானம் என்பது சந்திரன். சந்திரன் இங்கே உச்சமாக பெற்றிருந்தார். தாய்க்கு தீர்க்காயுள். சூரிய பகவான் தந்தைக்குரியவர். அவர் தனது இடத்திலே ஆட்சி. ஸோ அவர்களுடைய பேரண்ட்ஸுக்கு லாங் லைஃப், லாங்குவிட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த பாக்கியம் கிடைத்தது. இதில் கலத்திர காரகன், அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரகன் உண்டு. இப்போ வேலை பகவான் குழந்தைக்கு, சுக்கிர பகவான் மனைவிக்குன்னு சொல்கிற மாதிரி கலத்திர காரகன்னு சொல்லி ஒரு காரகம் இருக்குது ஒவ்வொரு கிரகத்துக்கும். அதில் சுக்கிர பகவானுக்கு கலத்திர காரகன், கணவன் அல்லது மனைவியை காரகமாக கொண்டவர் அவர். அப்படிப்பட்ட கலத்திர காரகன் செவ்வாயுடன் சேர்ந்து, செவ்வாய் யார்? 1 2 3 4 5 6 7. அப்போ 7 கூடிய செவ்வாயுடன் கலத்திர காரகன், ஏழாம் என்பது மனைவி மக்களை, மனைவிகளை சொல்லுது, கணவனை சொல்லக்கூடிய இடம். அந்த 7 கூடிய செவ்வாய் கலத்திர காரகத்துக்கு காரகமான சுக்கிரனுடன் சேர்ந்ததினாலே அவருக்கு நிறைய மனைவிகள் அமைந்தார்கள். கண்ணனுக்கு நிறைய மனைவிகள். ராமர் ஏகபத்தினி விரதர், அதனால் அவர் ஒரு மனைவியோட ராம அவதாரம். ஆனால் கிருஷ்ண அவதாரம் நிறைய மனைவிகள் அவருக்கு. அந்த நிறைய மனைவிகள் இருந்தாலும் ராகுவோட தொடர்பு இருந்ததுனாலே அவர்கள் அவர்களுடன் வாழ்ந்தாலும் பற்றற்றே இருந்தார். அதுக்கு காரணம் இந்த ராகுவோட சேர்க்கை. இந்த நாளில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்ததுனாலே 64 என்பது எஜுகேஷன், வேதம், இந்த இதான் படிக்கக்கூடிய அறிவு, முழுக்க முழுக்க பாடம், குருகுல பாடம். அங்கே 64 கலைகளையுமே தெரிந்து வைத்திருந்தார் பகவான் கிருஷ்ணர். காரணம் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நாளில் இருந்தது. அடுத்ததாக the house of courage என்று சொல்வார்கள், தைரியஸ்தானம் 3. அந்த 3ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆறுக்குடையவர். 6 என்றாலே எனிமிகளை சொல்லக்கூடியது. அப்போ எதிரிகளை சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்கே. செவ்வாய் ஏழுக்குடையவன் செவ்வாய். இவர்கள் எல்லாம் அங்கு போய் உட்கார்ந்ததுனால ஆயுளுக்கு கெடுதி.
எதிரிகளால் கெடுதி. யார்? தாய் மாமன் கம்சனால் கெடுதி. இவருடைய 11 வயசுலேயே இவரை கொல்வதற்கு எல்லா வேலையும் நடக்கு. இதெல்லாம் நடந்துச்சுன்னா பால் அரிஷ்டம்னு சொல்லுவாங்க, குறைவான ஆயுளை கொண்ட ஜாதகம்னு. அவர் எல்லாம் செய்தாலும் இந்த ஸ்தானம் உபசய வீடுன்னு பேர், the house of கரேஜின்னு பேர். 3, 6, 11 உபசய வீடுகள். அதனால அந்த இளம் பிராயத்தில் 11வது ஆண்டு வயசிலேயே அவர் கொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அது வெற்றியின் ஸ்தானம் என்பதனாலே அந்த பீரியடை கடந்து அவர் வெற்றி அடைந்தார். அடுத்து கடைசியாக இவருக்கு ஒவ்வொரு பிறக்கும்போது அவருக்கு ரோகிணினால சந்திரதசை. அப்போ சந்திரதசை போய் செவ்வாய் தசை போய் ராகு, குரு, சனி, புதன், கேது இப்படி எல்லாரும் வராங்க. அப்படி வரும்போது இவருக்கு கேது திசை வருது. அதுக்கு முன்னால் கேது 9ல் இருக்கார். 12, 11, 10, 9ல் கேது இருக்கார். இந்த கேது 9ல் 9ஆம் வீட்டோனோட சனி 7ல் இருக்கார். அப்போ 9, 9 கூடிய சனி 7ல் இருக்க, 9ஆம் வீட்டில் கேது இருக்க. தர்மத்தை நிலைநாட்டுதல்ங்கிறது தான் திரும்பவும் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதே மாதிரி கேது திருவோண நட்சத்திரம் கால் பிடித்து நின்றதுனாலே கேது திசையில் யானம் மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த திசையில் கண்ண பரமாத்மா பகவத்கீதையை உபதேசம் செய்கிறார். கேது திசையில் தான் பகவத்கீதையை உபதேசம் செய்கிறார் கண்ண பரமாத்மா. அப்படி அவர் உபதேசம் செய்கின்ற பொழுது இந்த செவ்வாயானது 1, 2, 3, 4, 5, 6, 7 செவ்வாய் ஏழாம் பார்வையாக கேதுவை பார்க்கின்ற பொழுது இந்த பகவத்கீதை போர்க்களத்தில் சொல்லப்பட்டது. போர்க்களத்தில் சொல்லப்பட்டதுக்கு காரணமே செவ்வாய் இந்த 9 கேதுவை பார்த்தது. எனவே உபதேசத்தை குருகுலம் அந்த மாதிரி அமைதியான இடத்தில் சொல்லப்படும். ஆனால் இங்கு போர்க்களத்தில் சொல்லப்பட்டதுக்கு காரணம் செவ்வாய் கேதுவை பார்த்ததனால். அடுத்து பகவானுக்கு நிறைய குழந்தைகள் உண்டு சொன்னேன். அது மாதிரி பேரும் பேத்திகளும் உண்டுங்க. சிவகாசி பக்கத்தில் திருத்தங்கல்னு ஒரு திவ்ய தேசம் இருக்குது. 108 திருப்பதியில் அது ஒரு திருப்பதி, கல்யாண திருப்பதி. மொத்தம் 108 திருப்பதியில் 5 திருப்பதி கல்யாண திருப்பதி. அதில் ஒரு திருப்பதி திருத்தங்கால்னு சிவகாசி பக்கத்தில் இருக்குது. அது கல்யாணம் தடைபடுதல், பார்த்தா பொண்ணு அமையுத விளையலை அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் கல்யாணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய திவ்ய பிரபந்தம் இது. திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார் பாடிய ஸ்தலம். அங்கே கண்ணனுடைய பேரன் அனிநிருத்தன் என்பவருக்கு கல்யாணம் நடந்த இடம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, அவருக்கு நிறையா பேரன் பேத்தியா பொண்டாட்டிகள் நிறையா இருந்துச்சு, அதுக்காக சொல்லுவார். அப்படி ஒரு கஷேத்திரம் இருக்குது திருத்தங்கால் அப்படின்னு. அடுத்து வந்து இவருக்கு செவ்வாய் தசை வருது, கடைசி தசை செவ்வாய் திசை, மாரகாதிபதி திசை. அந்த மாரகாதிபதி திசையில் பகவான் இறக்கப்படுகிறார் என்பதை விட கொல்லப்படுகிறார் என்பது வாஸ்தவம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல காந்தாரியினுடைய சாபம் ஒன்று இருக்குது. கடைசி போர்க்களத்தில் முடிஞ்ச போது ரணக்கிழமை கிடக்கு, எல்லாரும் குற்றுயிரும் கொலையுயிருமாக அலறலோடு இறந்தும் இறக்காமலும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கத்துலேருந்து காந்தாரி வர்றா, இந்த அஸ்தினாபுரமே அழிந்து விட்டது, இவ்வளோ பெரிய சோக நிகழ்ச்சி நடந்திருக்கேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது கண்ணபராத்மா தனியாக வர்றார். அவரை பார்த்தோன்னே காந்தாரி சொல்கிறா, இத்தனை அட்டுழியங்களும் இத்தனை வேதனைகளுக்கும் இத்தனை சோக நிகழ்ச்சிகளுக்கும் நீயே காரணம் கண்ணா, உன்னால் தான் இவ்வளோ பெரிய முடிவு ஏற்பட்டது. நான் சாபமிடுகிறேன், உன் சாவு யாருக்கும் தெரியாமல் மறைக்கப்பட்டு உலகுக்கு தெரியாமல் நடக்கணும்னு சாபம் விடுறான். அவ பெரிய கற்புக்கரசி. பகவான் அவதாரமாக எடுத்தாலும் மானிட பிறவி எடுத்ததினாலே அதற்குள்ள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த சாபத்தை அவர் வாங்கி அவர் ஒரு மரத்தடியில் காலை நீட்டி படுத்திருப்பார். அப்போ அந்த பாதங்கள் கிளி போல தோன்ற ஒருவர் அம்பு விட பகவான் இறந்ததாக ஒரு செய்தி. அதாவது பகவான் கொல்லப்பட்டிருக்கிறார், அது அந்த சாபத்தை நிறைவேற்றி கொடுக்கிறார். இதுதான் பகவானுடைய கிருஷ்ண பரமாத்மாவினுடைய ஜாதகம். அவருடைய பரமாத்மா இப்போ மகாபாரதத்தில் நடத்திய அத்தனை லீலைகளும் இந்த ஜாதகத்தில் பிரதிபலிக்கின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்கள்.